தங்களுக்கு நேரம் பக்கத்துல வாங்க. உங்க பேர்?
அருள்மொழி. இரண்டாம் வாய்ப்பு
தங்களுக்கான நேரம் இதோ. நீங்க எத்தனை வாய்ப்பு எடுத்தாலும் கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க.
ஆசைப்படுகிறேன்.
ஆசை எல்லாம் பட வேண்டும்.
ஒற்றை வார்த்தை சொல்கிறீர்கள்,
ஆசைப்படுகிறேன், பரவாயில்ல, கொடுக்கலாம்.
கொடுங்க.
படிக்கலாமா? தங்களுக்கு நடுவர்கள் ரொம்ப கவனமா இருக்காங்க தெரியுமா?
மிக கவனமாக இருக்கிறார்கள்.
ஏன் நீங்கள் நகர்ந்து கொண்டே செல்கிறீர்கள்? இப்படி வரலாமே.
வருகிறேன். நான்
நாளை உங்களுக்கு விடுமுறை தானே?
வேலை உள்ளது.
ஓ, நீ வேலைக்கு போறீங்களா?
அலுவலகத்திற்கு வேலைக்கு போகிறேன்.
அலுவலகத்துக்கு தானே, அது வேலை தானே.
வேலைக்கு.
வேற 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 ஒரு பணிக்காக செல்ல முடியாது.
வேலை வேலை என்று மூன்று முறை சொல்லியிருக்கிறார்.
போதுமா? வாங்க. வணக்கம், உங்க பேரு?
அஜீஸ்,
அஜீஷ். பக்கத்துல வாங்க அஜீஷ். எங்க இருந்து வரீங்க?
Burma colony.
இதோ அஜீஷ், நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுவீங்க.
கண்டிப்பா சொல்லுவேன்.
ஆ, கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க நான் நம்புறேன்.
நீங்க நம்புங்க, நம்பாம போங்க.
நல்ல உயரமா இருக்கீங்க.
அது விளையாடுறதுனால இருக்கேன்.
அப்ப நீங்க என்ன விளையாடுறீங்க?
நான் கையுந்து பந்து விளையாடுறேன்.
கையுந்து பந்து. எத்தனை வருஷமா விளையாடுறீங்க?
நான் கடந்த நா நான்கு ஐந்து வயது.
எத்தனாவது நபரா நீங்க விளையாடுவீங்க?
நான் இரண்டாவது நபராக விளையாடுறேன்.
விளையாடுவேன் விளையாடுவேன் என்று மூன்று முறை சொல்லியிருக்கிறார்.
என்ன சொல்லலாம்? ரெண்டு பேர் தான் சொல்லியிருக்கீங்களா? சொத்தாலும் பேசலாம், பார்த்துடலாம். ஆ, உங்க பேர் அஜீஷ். அஜீஷ் அஜீஷ், நீங்க ஏற்கனவே விளையாடுறத சொன்னீங்க.
என்னுடைய பேர் அஜீஸ். நான் உங்களிடம் சொன்னேன், மீண்டும் மீண்டும் கேட்டு என்னை குழப்பினீர்கள்.
நான் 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 என்று சொல்லிக்கிட்டே இருந்தீர்கள். அதையும் நீங்கள்
மூன்று முறை நான் நான் சொல்லிவிட்டேன்.
நன்றி.
நன்றி.
அடுத்த ரவுண்டு ஜெயிக்கிறோம்.
மீண்டும் வாய்ப்பு.
வணக்கம், உங்க பேர் என்ன?
சஞ்சய்.
சஞ்சய். படிக்கலாமா? நேரம் இதோ. நடுவர்கள் ரொம்ப கவனமா இருக்காங்க.
ஆமா, கவனமா தான் இருக்காங்க.
ஆமா கவனமா இருக்காங்க. அதான் ஏன் சொன்னேன் ஆமா கவனமா இருக்காங்கன்னு. வாங்க. வணக்கம்மா, உங்க பேர் என்னம்மா?
வணக்கம். சரண்யா, கரந்தையிலிருந்து வரேன்.
கரந்தை. இதோ கரந்தையில ஒரு கல்லூரி இருக்கு, பெண்கள் கல்லூரி இருக்கிறது.
இருக்கிறது. குந்தவை நாச்சியார் இருக்கிறது என்று நினைக்கிறேன்.
அது இங்கேயில இருக்கு.
தமிழ் சங்கம் என்ற கல்லூரி ஒன்று இருக்கிறது.
இருக்கிறது இருக்கிறது, அது எல்லாமே அங்கதான் இருக்கு.
மூன்று முறை இருக்கிறது இருக்கிறது.
நீங்க இடத்தெல்லாம் மாத்தி மாத்தி சொல்றீங்க. அக்கா வணக்கம், நன்றி. வாங்க. முடியாங்க, நான் வர முடியாதுல்ல. நடக்கிறீங்களம்மா, அப்படிலாம் நேரம் போயிட்டு அப்புறம் போட்டியில் எப்படிமா? போட்டிக்குள்ளமா? உங்க பேர் என்ன?
ஹவுலா ஃபாத்திமா,
சூப்பர்மா, கலக்குமா கலக்குமா. எங்க இருந்து வரீங்க?
கந்தர்வக்கோட்டை.
போட்டி போடலாமா? போட்டி போடலாமா?
ஆ,
தங்களுக்கான நேரம் இதோ. கடைசியா உங்களுக்கு அப்பா என்ன வாங்கி கொடுத்தாரு?
பானிபூரி.
பானிபூரி. எங்க கிடைக்கும்?
கேண்டீன்ல.
கேண்டீன்ல கிடைக்குமா? இந்த நம்ம ராசி கேண்டீன்ல இருக்கும், போய் சாப்பிடுறீங்களா?
ஆங்கில வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். விடைபெறுகிறார்.
வாங்க ஐயா. உங்க பேர் என்னையா?
சஞ்சய்.
வாங்கய்யா, போட்டிக்கு போலாமா?
போடலாம்.
தங்களுக்கான நேரம் இதோ. நீங்க மதுரைக்கு போயிருக்கீங்களா?
இது இதுவரையும் போனதில்லை.
இனிமே போக வாய்ப்பு கிடைக்கும்.
போகலாம்,
போகாமலும் இருக்கலாம்.
இருக்கலாம்.
போனாலும் உங்களுக்கு கவலை இல்லை.
ஆனா இவ்வளவு கவனமா கொடுக்குறீங்களே, ஒரு வார்த்தை நிப்பாட்டணும்னு மறந்துட்டே போயிடுறீங்களா?
அதிக நேரம் எடுத்திருக்கிறார்.
நான் வரட்டா?
ஒற்றை வார்த்தை, நேரமும் அதிகம் எடுத்துக் கொண்டிருக்கிறார். ஓய்வு பெறுகிறார்.
நல்லா இருக்கு. அந்த முதல் முறை இந்த முயற்சி கொஞ்சம் குறையுது. அதை விட ஜெயிக்கணும். ஓகே வாங்க. உங்க பேர் என்ன?
முகமது அஸ்லம்,
ஓகே, படி போலாமா? எங்க இருந்து வரீங்க?
ஐயம்பேட்டை.
இதோ மேகம் இருட்டா இருக்கு.
ஆமா, இருட்டாதான் இருக்கும்.
ஆமா இருட்டா இருக்கு. இத்தனை மணிக்கு வந்தா இருட்டா தான் இருக்கும். வாங்க வாங்க. உங்க பேர் என்ன?
திவ்யதர்ஷன்.
ஆ படிக்கலாமா? நேரம் இதோ. உங்க வீடு எங்க இருக்கு?
ஐயம்பேட்டையில இருக்கு.
ஐயம்பேட்டையில. ஐயம்பேட்டை வந்து இங்க இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும்.
இருக்குமான்னு தெரியல.
நீங்க நடந்தே போனதில்லை.
இருக்கலாம்.
நீங்க எப்படி வந்தீங்க?
பஸ்ல.
கஸ்ல பேருந்துல வாங்க, கரெக்டா இருக்கும்.
பஸ் என்று சொன்னதனால் அவர் போட்டியிலிருந்து விடுபடுகிறார்.
வாங்க வாங்க. உங்க பேர் என்ன?
ஹார்மோனிஷ்.
ஹார்மோனிஷா? ஓகே. எங்க வீடு எங்க இருக்கு?
மாரியம்மன் கோவில்.
தங்களுக்கு இதோ உங்களுக்கு நீலம்னா ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும்.
பிடிக்கும். இந்த நீலம் என்பது யாருக்கு பிடிக்கும்?
எனக்கு பிடிக்கும்.
பிடிக்கும். ரெண்டு பிடிக்கும் நீங்க சொல்லிட்டீங்க. மூணா பிடிக்கும் உங்களுக்கு சொல்ல வைக்கணும். இப்ப உங்களுக்கு அப்பா பிடிக்காது.
பிடிக்காது.
அப்பாவே பிடிக்காதா?
பிடிக்காது.
அப்ப யார பிடிக்கும்?
செப்ப.
செப்பல். அண்ணன் எங்கேயோ போய் எங்கேயோ வந்து எங்கேயோ வந்துட்டார். வாங்க. வணக்கம். உங்க பேர் என்ன?
எஸ் அஜய்,
ஆ வீடு
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர் ஏரியா.
பிள்ளையார்பட்டி.
இப்படி வாங்க. தங்களுக்கான நேரம் இதோ. பிள்ளையார்பட்டி அப்படின்றது வந்து அங்க ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு.
இருக்கிறது.
அதனாலதான் பிள்ளையார் அப்படின்னு பேர் வந்துச்சு. ஆ உங்க வீடு எங்க இருக்கு?
ஆம்,
ஆமாம் என்று சொல்லியிருக்கிறார்.
பிள்ளையார்பட்டி
பிள்ளையார்பட்டி. நீ ஆமான்னு சொன்னீங்கல்ல, தெரியுமா?
தெரியும்.
தெரியுமா? சரி, வேற லெவல். வாங்க. வர்றாங்களா? தங்களுக்கான நேரம் படிக்கணுமா? ஆ உங்களுக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
கபடி.
ஆ கபாடி. கபாடியில நீங்க எத்தனை விளையாட்டு வீரராக இறங்குவீங்க?
இரண்டாவது விளையாட்டு வீரராக.
எத்தனை கப்பு வாங்கியிருப்பீங்க?
இன்னும் வாங்கவில்லை.
ஏன் வாங்கவில்லை?
நான் போட்டிக்கு இன்னும் போலை.
யாரை கூட்டிட்டு போகணும்?
அப்பா
எங்க இருக்கிறார்?
வேலையில் இருக்கிறார்.
வேலைக்கு போறாரா?
இல்லை.
இல்லை என்று சொல்லியிருக்கிறார்.
உங்க அப்பா நல்ல வேலை இந்த இடத்துல இல்ல. வாங்க அடுத்து. தங்களுக்கான நேரம்.
சரவணன், பிள்ளையார்பட்டியிலிருந்து வரேன்.
ஆ எங்க இருந்து? பிள்ளையார்பட்டி. தங்களுக்கான நேரம் இதோ. உங்க மகன் ஏற்கனவே இந்த போட்டியில் கலந்து கொண்டார்.
இருக்கலாம். அப்படித்தானே?
நீ ஃபேமிலியோட தான் வந்திருக்கீங்க?
ஆமாண்ணா.
ஆமாண்ணே, அதானே, அதுக்கு தானே ஆசைப்பட்டேன். வாங்கண்ணே வாங்கண்ணே.
ஆம் என்று சொல்லி போட்டியிலிருந்து விடுபடுகிறார்.
பேரு தீபக்.
தீபக்.
தங்களுக்கான நேரம் இதோ. தீபக், உங்களுக்கு எல்லோ கலர் சட்டை சூப்பரா இருக்கு.
தெரியாது.
ஹே இப்படிலாம் சொன்னா எனக்கு கேள்வி கேட்க தெரியாதுப்பா.
எனக்கு தெரியும்.
சொல்லுங்க,
என்ன தெரியலையே, என்ன கேட்க?
என்ன கேள்வி கேட்கணும்னு நீ கேட்கறீங்க, அதுக்கு நான் பதில் சொன்னா நீங்க கேள்வி கேட்டுருவீங்க.
ம், கேளுங்க.
என்ன குழப்பம் வந்துருச்சுல?
ம்,
அதான் அதான் ஊ ஆ. வாங்க.
சின்ன பையன், ரொம்ப சின்ன பையன். வேணாம், போலாமா? நேரம். உங்க பேர் என்ன?
சார்லஸ் ஜோசுவா.
ஓ, எங்க இருந்து வர்றீங்க?
கவஸ்கார தெருவு.
அப்படியே நமது மர்ம மேல வந்திருக்காங்க, ஒரு உற்சாகப்படுத்தலாம். அப்படியே போட்டி போலாம். போட்டி போலாமா?
ம்
நேரம் இதோ. காலையில எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க?
தெரியலை.
தாமதம் இருக்கக்கூடாது, சரியா? தாமதம் இல்லாமல் பேச வேண்டும். வணக்கம், வாங்க. வணக்கம், உங்க பேர் என்ன?
என் பெயர் கே முகமது சுபான்.
ஓகே, ஜெயிக்கிறோம். நேரம் இதோ. நீங்க நாளைக்கு எங்க போறீங்க?
நான் எங்க போனா உங்களுக்கு என்ன?
ஏ, ஒரு அண்ணன்ற முறையில் ஒரு கேள்வி கேட்க கூடாதா?
ஏன் நான் எப்ப கேட்டா உங்களுக்கு என்ன?
ஏன்னா எப்பயுமே இப்படி கோபமாவே இருக்கீங்க?
நான் எப்படி இருந்தா உங்களுக்கு என்ன?
நான் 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 ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
மூன்று முறை நான் என்று சொல்லியிருக்கிறார். போட்டியிலிருந்து விடுபடுகிறார்.
நன்றி, வாங்க.
சோழ தேசத்தை சொர்க்க பூமியாக்க என்னாலும் உழைக்கிற அறிவியன் மேயர் சன் ராமநாதன் வந்திருக்கிறார். அவருக்கு நீங்கள் கலத்த கரகோஷம் செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றிண்ணே.
போட்டி தொடர்கிறது.
வணக்கண்ணா. வணக்கம். போலாமா? உங்க பேர் என்ன?
எனது பெயர் கவின் சாய்.
ஓகே, படிக்க போலாமா?
போலாம்.
நேரம் இதோ. ஆ, திருக்குறள் உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
யார் எழுதுனாலும் தெரியும்.
திருவள்ளுவர் திருக்குறளை எழுதினார்.
ஏன் எழுதுனாலும் நான் கேள்வி கேட்பேன்.
அது எனக்கு தேவையில்லை, அதை நீங்கள் போய் சென்று பாருங்கள்.
அவரை எங்கே நான் போய் பார்க்க முடியும்?
நீங்கள் அவரை பார்க்க வேண்டாம். அவர் அவரது கருவிகள் பற்ற நிறைய பொருட்கள் இருக்கிறது, அதை போய் பாருங்கள்.
இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக இருந்த உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் அப்ப அதெல்லாம் பிறக்கவில்லை. நீங்கள் பிறந்திருந்தால் எனக்கு ஒன்றும் தெரியாது.
உங்கள் ஒருவேளை நீங்கள் முன்னோர்கள் இருக்கும்போது நீங்கள் பிறந்திருப்பீர்களோ?
பிறக்கவில்லை.
இதுதான் முதல் பிறப்பு.
நான் பிறக்கவில்லை பிறக்கவில்லை என்று சொல்லி என்னை
பிறக்கவில்லை பிறக்கவில்லை என்று மூன்று முறை சொல்லிவிட்டார்.
சார், நீங்க நான் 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 சொன்னீங்க சார்.
அவர் போட்டியிலிருந்து விடுபடுகிறார். நான் நான் என்று மூன்று முறை சொல்லிவிட்டார்.
நீங்க நல்லா பேசுறீங்க, அருமையா பேசுறீங்க, அழகா பேசுறீங்க. அதுக்காக தான் தொடர்ந்து கேட்டுட்டே இருந்தோம்.
மீண்டும் அவருக்கு வாய்ப்பு தாருங்கள்.
ஆ, ஜெயிக்கிறோம். வாங்க, அடுத்து வாங்க. உங்க பேர் என்ன?
ஹர்ஷித்தே.
ஆ, எங்க இருந்து வரீங்க?
எங்கேருந்து வரேன்.
ஐயோ, என்னண்ணா இப்படிலாம் கேள்வி கேள்வி போட்டி ஆரம்பிக்கல. பக்கத்துல வச்சுங்க மைக்க. நேரம் இதோ. காலையில நீங்க இட்லி சாப்பிடுவீங்க.
டீ சாப்பிடுவேன்.
ஓ, டீ எல்லாம் சொல்லானே, தேநீர்னு சொன்னேன். என்னண்ணே என்ன அவசரப்படுற? வாங்கண்ணே, வாங்க வாங்க.
டீ என்ற ஆங்கில வார்த்தையை பயன்படுத்தி போட்டியிலிருந்து விடுபடுகிறார். மீண்டும் வாய்ப்பு தாருங்கள் அவருக்கு.
உங்க பேர் என்ன?
ஹஸ்னா.
ஆ, ஹஸ்னா.
ஹஸ்னா.
பொடி போலாமா?
ஆ.
பொடி போலாமா? நேரம் இதோ. நீங்க பார்க்க சிம்ரன் மாதிரியே இருக்கீங்க.
இல்லை.
இல்லை என்ற வார்த்தையை பயன்படுத்தி போட்டியிலிருந்து விடுபடுகிறார்.
வணக்கம், என்ன படிக்கிறீங்க?
ஏழாம் வகுப்பு.
எங்க இருந்து வர்றீங்க?
வல்லம்.
உங்க பேர்?
தாசினா ஃபாத்திமா.
தங்களை வேணா நேரம் இதோ. வல்லத்துல நிறைய மக்கள் இருக்காங்க.
ஆம், இருக்கிறார்கள்.
ஆம், இருக்கிறார்கள். நாங்களும் வருவோம், பார்ப்போம், பேசுவோம். நன்றி. வணக்கம், உங்க பேர் என்ன?
ஃபாத்திமா இஸ்ரா.
போட்டி போலாமா?
போலாம்.
தங்களை வேற நேரம் இதோ. என்னப்பா நீங்க லைலா மாதிரியே இருக்கீங்கப்பா.
சிரிப்பு அப்படியே இருக்குப்பா. ஏதோ கேள்வியை கேட்க பதிலே சொல்லுங்கப்பா.
இல்லை.
ஏக்கா இதுக்கு விளையாடுறமாக்கா?
இல்லை என்று சொல்லி அவர் விடுபடுகிறார்.
நன்றிக்கா. வாங்கக்கா, படிக்கலாமா?
போடலாம்.
பக்கத்துல வாங்க சார், வாங்க சார். இதோ மட்டை பந்து விளையாட்டு உங்களுக்கு பிடிக்கும்.
பிடிக்கும்.
ஆ, கையில வாட்சி கட்டியிருக்கீங்க.
கட்டியிருக்கேன்.
அதுல மணி என்ன?
ஏழு மணி.
ஓடாத வாட்சியை கட்டியிருக்கீங்க.
ஓடுதே.
எங்க ஓடுது?
நீங்க பார்க்கல.
நான் பார்த்துருக்கும் ஓடலை.